وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، والسابقون الأولون من المهاجرين، صدق الله العلي العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: أما علمت أن الإسلام يهدم ما كان قبله، وأن الهجرة تهدم ما كان قبلها، وأن الحج يهدم ما كان قبله، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே உரித்தானது. ஸலாத்தும் சலாமும் நம் உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது குடும்பத்தார்கள் மீதும், அவர்களது தோழர்கள் மீதும், இன்னும் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம்மவர்கள், இன்னும் உலக முஸ்லிம்கள் அனைவரும் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாமிய புதிய ஆண்டு துவங்கி இருக்கிறது 1447. எப்படிப்பட்ட காலகட்டத்தில் இந்த புத்தாண்டு பிறந்திருக்கிறது? உலகத்தில் பல்வேறு நிலைகளில் முஸ்லிம்கள் குறிப்பிட்ட சில இடங்கள் இல்லாமல் எல்லா நிலைகளிலேயும் காயப்பட்டிருக்கிற, வலிகளை சுமந்திருக்கிற இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு அத்துணை பிணிகளிலிருந்தும் சிக்கல்களிலிருந்தும் கொடுமைகளிலிருந்தும் தீர்வு கிடைக்க வேண்டும் என்கிற ஏக்கத்தோடு நாம் இருக்கிற இந்த வேளையில் புத்தாண்டு பிறக்கிறது. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எல்லா விதமான விடுதலைகளையும் உலக முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தந்தருள் புரிவானாக என்று நாம் துவா செய்கிறோம். நாம் அனுபவிக்கிற இந்த சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் உலக முஸ்லிம்கள் அனைவரும் அனுபவிப்பதற்குண்டான நிலையை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஹிஜ்ரத்தினுடைய காலம் பிறந்திருக்கிறது. சஹாபாக்களுக்கும் ஹிஜ்ரத்திற்கும் மிக பெரும் பங்கு உண்டு.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலகட்டம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து 6 வருடங்கள் கழித்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்திலே ஒரு மஷவரா நடக்கிறது. இஸ்லாமிய ஆண்டிற்கு என்ன பெயர் நாம் சூட்டலாம்? மற்ற ஆண்டுகள் நாம் கணக்கில் வைத்திருக்கிறோம், இஸ்லாமிய ஆண்டு அதற்கு என்ன பெயர் சூட்டலாம் என்று ஒரு மஷவரா நடக்கிறது. மிக பெரும் சஹாபாக்கள் எல்லாம் அந்த மஷூராவிலே அமர்ந்திருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தலைமையிலே நடக்கிறது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை சொல்கிறார்கள். அப்போது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கருத்து சொன்னார்கள், ஹிஜ்ரி ஆண்டை நாம் இஸ்லாமிய ஆண்டின் துவக்கமாக ஹிஜ்ரி என்றே நாம் நம்முடைய இஸ்லாத்தினுடைய ஆண்டுகளுக்கு பெயர் வைத்து விடுவோம், ஹிஜ்ரி என்று அது அந்த ஆண்டுகளுக்கு அழைக்கப்பட வேண்டும் என்று உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கருத்து சொல்கிறார்கள். அந்த கருத்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். அதுதான் மஷூராவினுடைய முடிவாகவும் ஆகிறது. ஹிஜ்ரத் நடைபெற்றது என்பது மிக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது அந்த காலகட்டத்தில். எனவே அந்த பெயரை நம்முடைய இஸ்லாமிய ஆண்டிற்கு சூட்டலாம் என்று வந்த அந்த மஷூராவை, ஆலோசனையை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எடுத்தார்கள். அந்த ஆண்டிற்கு ஹிஜ்ரத் என்று பெயர் சூட்டியவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். ஹிஜ்ரத்திற்கும் ஹலீஃபாக்களுக்கும் தொடர்புண்டு என்று நாம் சொன்னோமே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஹிஜ்ரத் செய்தவர்கள் என்கிற ஒரு மகத்தான பாக்கியத்தை அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெற்றார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? அவர்கள்தான் ஹிஜ்ரத் என்கிற பெயரையே சூட்டியிருக்கிறார்கள் இந்த ஆண்டிற்கு ஒன்று. அது மட்டுமல்லாமல் அவர்கள் எப்படி வீரம் படைத்தவர்களாக இருந்தார்கள் என்றால், எல்லா சஹாபாக்களும் ஹிஜ்ரத் போகிற போது, மக்காவிலிருந்து மதீனாவை நோக்கி புறப்படுகிற போது, அல்லாஹ்வுடைய கட்டளை அதுதான், மக்காவில் நீங்கள் இருக்கிறீர்கள், நீங்கள் கொடுமைப்படுத்தப்படுகிறீர்கள், உங்களுடைய அடையாளத்தை வெளியே காட்ட முடியாத ஒரு சூழலில் இருக்கிறீர்கள் அல்லவா, சிரமத்தில் இருக்கிறீர்கள் அல்லவா, நீங்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு புறப்பட்டு செல்லுங்கள் என்கிற அந்த கட்டளை வந்த நேரத்தில் எல்லோருமே ரகசியமாக திட்டமிடப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மக்காவிலிருந்து மதீனாவை நோக்கி போகிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அப்படிலாம் ரகசியமெல்லாம் போக முடியாதுன்னு அறிவிப்பு செஞ்சாங்க. நான் இப்போ இந்த டயத்துல மக்காவிலிருந்து கிளம்புற மாதிரி இருக்கேன், ஹிஜ்ரத் செய்து புறப்பட போகிறேன் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெளியில் பிரகடனப்படுத்துகிறார்கள். என்னை யாராவது தொட்டு பாருங்க என்கிற அந்த வீரத்தோடு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நான் ஹிஜ்ரத் செய்ய போகிறேன், இந்த நேரத்தில் ஹிஜ்ரத் செய்ய போகிறேன் என்கிற அறிவிப்போடு தங்களுடைய பயணத்தை துவங்குகிறார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் ஆலோசனை தருகிறார்கள். இந்த இஸ்லாமிய ஆண்டுகளுக்கு ஹிஜ்ரி என்கிற ஒரு நல்ல பெயரை சூட்டலாம் என்கிற ஆலோசனை தந்தவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது படுக்கையிலே படுத்தவர்கள். அவர்கள் தூங்கக்கூடிய அந்த இடத்திலே, உறங்கக்கூடிய அந்த இடத்திலே படுத்தவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இப்படி ஹலீஃபாக்கள், 4 ஹலீஃபாக்களுக்கும் இந்த ஹிஜ்ரத்தினுடைய பயணத்திற்கும் மிக பெரும் பங்கு இருக்கிறது. ஹிஜ்ரத் என்று நாம் சொல்கிறோமே, அதிலும் குறிப்பாக எத்தனையோ பெயர்கள் இருக்கிறது. அந்த பெயர்களை சூட்டாமல் ஏன் ஹிஜ்ரி என்கிற அந்த பெயரை சூட்டினார்கள் என்கிற அந்த ரகசியத்தையும் நாம் பார்க்கிறோம். இஸ்லாத்தினுடைய முதல் மாதம் எது என்கிற மஷூராவும் அங்கே நடக்கிறது. ரஜபை வச்சுக்கலாம், ரமலானுடைய மாதத்தை முதல் மாதமாக வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்லுகிற போது அந்த நேரத்தில் முடிவெடுக்கப்படுகிறது, முஹர்ரம் மாதத்திலிருந்து நாம் துவங்குவோம், இதுதான் ஹிஜ்ரி ஆண்டினுடைய முதல் மாதமாக இருக்க வேண்டும் என்கிற முடிவும் அங்கே எட்டப்படுகிறது. இப்போது ஹிஜ்ரத் என்கிற அந்த பெயர் பாரம்பரியமாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய ஆண்டுகளினுடைய பெயராக வைக்கப்பட இருக்கிறது என்று சொன்னால் அதற்குண்டான காரணம் என்ன? என்னன்னா, ஹிஜ்ரத் என்பது ஏற்படுத்திய தாக்கம் அவ்வளவு பெரியது. அதுவரைக்கும் 13 ஆண்டுகள் மக்காவில் இஸ்லாமியர்கள் இருந்தார்கள். தங்களுடைய ஈமானை வெளியே சொல்ல முடியாத ஒரு சூழல், வெளியே சொன்னால் கொல்லப்படுவார்கள், காயப்படுத்தப்படுவார்கள். அப்படிப்பட்ட அந்த நேரத்தில் அல்லாஹ் கட்டளையிடுகிறான், நீங்கள் இப்போது இந்த பூமியிலிருந்து புறப்படுங்கள். போக மனமில்லாமல் போகிறார்கள். எல்லா உடைமைகளும் மக்காவில் இருக்கிறது, வீடு இருக்கிறது, சொத்து சுகம் இருக்கிறது, பொருளாதாரம் அனைத்தும் இருக்கிறது. எல்லாவற்றையும் விட்டுவிட்டு போக வேண்டும் என்கிற அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்ற வேண்டும் என்கிற ஒரே காரணத்தால், வேற எந்த காரணமும் இல்லை. ஏன்னா ஒரு நாட்டிற்கு ஒரு ஊருக்கு நாம் பயணப்படுகிறோம் என்று சொன்னால் பல்வேறு காரணங்கள் இருக்கும், வியாபார நோக்கம் இருக்கும். ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வியாபாரத்திற்காக சிரியா நாட்டிற்கு போகிறார்கள் என்பது வரலாறு. ஹஜ், உம்ரா ஆகிரத்தினுடைய நன்மைகளை எதிர்பார்த்து போகிறோம். ஜிஹாத் இந்த உலகத்தினுடைய ஆகிரத்தினுடைய நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய போருக்காக புறப்பட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு பயணத்திற்கும் பின்னணியில் ஒரு காரணம் இருக்கும். ஆனால் ஹிஜ்ரத்தினுடைய காரணம் என்ன? எதற்காக மக்காவிலிருந்து மதீனாவை நோக்கி புறப்பட்டார்கள் என்றால் ஒரே காரணம், அல்லாஹ்வுடைய கட்டளை. அதுதான், போக வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான் என்பதற்காக புறப்பட்டு விட்டார்கள். எல்லாவற்றையும் விட்டு விட்டு போக வேண்டுமே. சொத்து சுகங்கள் எல்லாம் ஒரு ஊரில் இருக்க அத்தனையும் விட்டுவிட்டு போக வேண்டும். அங்கு நமக்கு இடம் கிடைக்குமா? தங்க இடம் கிடைக்குமா? பொருளாதாரத்திலே மேம்பட்ட நிலை கிடைக்குமா? ஏன் சாப்பிட சாப்பாடு கிடைக்குமாங்கிற உறுதி கூட இல்லாமல் அல்லாஹ் சொல்லிவிட்டான் என்பதற்காக புறப்பட்டார்கள். வரலாறு நமக்கு தெரியும். சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாறு. எதிரிகள் பிடித்துக் கொண்டார்கள். எங்க போறீங்க? ரோம் நாட்டிலிருந்து வந்து இங்க வந்து சம்பாதித்து இங்க இருக்கக்கூடிய சொத்துக்கள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு மதீனாவுக்கு போகிறீர்களா என்று சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பிடித்துக் கொள்கிற எதிரிகளிடத்தில் சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, உங்களுக்கு என்ன வேணும்? பணம் தான் வேணுமா? என்னுடைய சொத்துக்கள் தான் வேண்டும் என்றால் இந்த இடத்துல சொத்துக்களை மறைமுகமா பத்திரமா ஒரு குழியை தோண்டி புதைத்து வைத்திருக்கிறேன், எடுத்துக்கொள்ளுங்கள், என்னை விட்டு விடுங்கள், நான் போக வேண்டிய இடம் மதீனா, ஏனென்றால் அல்லாஹ் கட்டளையிட்டு விட்டான் என்பதற்காக நான் புறப்பட்டு விடுகிறேன், என்னுடைய சொத்து சுகம் எதுவும் வேண்டாம் என்று உதறிவிட்டு போகிறேன், என்னை ஹிஜ்ரத் செய்ய விடுங்கள், என்னை ஹிஜ்ரத்திற்கு போக விடுங்கள், மதீனாவை நோக்கி புறப்பட விடுங்கள், உங்களுக்கு தேவை பொருளாதாரம் என்றால் இந்த இடத்தில் வைத்திருக்கிறேன் என்ற அடையாளம் சொல்லிவிட்டு சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போனார்கள். அந்த சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன அந்த இடத்தில் தான் அந்த பொருட்கள் எல்லாம் இருந்தது, எடுத்தார்கள் என்பது வரலாறு. சஹாபாக்கள் எந்த நிலைகளிலேயும் அவர்கள் பொய் சொன்னதில்லை. பொருளாதாரம் உங்களுக்கு தேவை என்றால் எனக்கு அது தேவையில்லை, அல்லாஹ்வுடைய கட்டளை நிறைவேற்றுவதுதான் தேவை என்று சஹாபாக்களிலே சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புறப்பட்டு போனது. அதுபோல் சலமத் இப்னு அபி சலமா ரலியல்லாஹு அன்ஹு, சலமத் பின்த் அபி சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் புறப்பட்டு போகிறார்கள். ஒரு குடும்பமே ஹிஜ்ரத்தினால் தங்களுடைய உறவை பிரிந்திருக்கக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்படுகிறது. கணவன் ஏற்கனவே மதீனாவை நோக்கி சென்று விட்டார், அபூ சலமா அவர்கள். இங்கே மனைவியும் மக்களும் இருக்கிறார்கள். ஹிஜ்ரத்திற்காக புறப்படுகிறார்கள், பிடித்துக் கொண்டார்கள். எங்கே போகிறீர்கள்? மதீனாவை நோக்கி போகிறோம், என்னுடைய கணவர் அங்கே இருக்கிறார், இந்த பிள்ளையுடைய வாப்பா அங்கே இருக்கிறார், மதீனாவை நோக்கி புறப்படுகிறோம் ஹிஜ்ரத்தினுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக. பிடித்துக் கொள்கிற எதிரிகள் சொன்னார்கள், இல்லை நீங்க போக முடியாது என்று ஓராண்டு வரைக்கும் அவர்களை அப்படியே வைக்கிறார்கள். குடும்பத்தை பிரிந்தவர்களாக மக்காவிலேயே அடிமைப்படுத்தப்படுகிறார்கள், சிறைபிடிக்கப்படுகிறார்கள். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அவர்களது பிள்ளையும். அதற்கு பிறகு ஓராண்டுகளுக்கு பிறகு அவர்களுக்காக அப்படியே இறக்க வந்து சரி நீங்க போங்கன்னு விடுறாங்க. இப்போது போகிறார்கள். சில ஆண்டுகள் குடும்பத்தை பிரிந்திருந்தார்கள் அல்லவா, எதற்காக? அவர்கள் பிரியாமல் இருந்திருக்கலாம். மதீனாவை நோக்கி புறப்படாமல் ஹிஜ்ரத்தை செய்யாமல் இருந்திருந்தால் அந்த பிரிவு என்பது இருந்திருக்காது. ஆனாலும் அல்லாஹ்வுடைய கட்டளை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக செய்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு தந்த பரிசு என்ன தெரியுமா? அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதானார்கள், போர்க்களத்தில் கொல்லப்பட்டார்கள். ஷஹீதினுடைய அந்தஸ்து அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கிடைத்தது. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவியாக மணமுடித்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மனைவியாக இருக்கக்கூடிய ஒரு பெரும் பாக்கியம் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்தான்.
இப்படி அவர்கள் ஆரம்ப கட்டத்தில் பட்ட அந்த சிரமங்கள், பொருளாதாரத்தை அத்தனையும் இழந்து விட்டு போனார்கள் அல்லவா மதீனாவை நோக்கி, எல்லாவற்றையும் இங்கே விட்டு விட்டு போனார்கள் அல்லவா, அந்த தியாகத்திற்காக அல்லாஹ் மிக பெரும் பரிசுகளை வழங்கியிருந்தான் என்று நாம் பார்க்கிறோம். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நிலையை பற்றி சொல்லி காண்பிக்கிறார்கள். நேரா மதீனாவுக்கு வந்து அவங்க கேட்டாங்க, சந்தை எங்க இருக்கு, கடை வீதி எங்க இருக்கிறது, நான் சம்பாதிக்க போகிறேன். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போனார்கள். அதற்கு பிறகு சம்பாதித்து விட்டு வந்தார்கள். மிக பெரும் ஒட்டக கூட்டத்தோடு அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்தார்கள் என்பது வரலாறு. மிக பெரும் சொத்திற்கு சொந்தக்காரர்களாக, செல்வந்தராக அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மாறினார்கள். இப்படி அவர்கள் ஆரம்பத்தில் இருந்த நிலையை குறித்து நாம் யோசித்து பார்த்தால் மிகவும் சிறப்பு பெற்றிருக்கிறார்கள். ஏற்கனவே சம்பாதித்த அந்த சொத்துக்களை விட்டுவிட்டு திரும்ப ஒரு புது நகரத்திற்கு போய் அனைத்தையும் தியாகம் செய்துவிட்டு திரும்ப சம்பாதித்து அவர்கள் தங்களுடைய நிலையை, பொருளாதாரத்தை ஈட்டி இவ்வளவு பெரிய சிரமத்தை அவர்கள் பட்டார்கள் என்றால் ஹிஜ்ரத் என்கிற ஒரே காரணத்தினால் தான். இவ்வளவு சிரமமும் அவர்கள் பட்டதற்கான ஒரே நோக்கம், வேற எந்த நோக்கமும் இல்லை, அல்லாஹ்வுடைய கட்டளை நிறைவேற்ற வேண்டும், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டுப்பட வேண்டும், அவர்கள் சொன்னதை செய்ய வேண்டும் என்கிற ஒரே காரணத்தினால் இப்படி அவர்கள் செய்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களை, இப்படி ஏராளமான சஹாபாக்களினுடைய அந்த வரலாறுகள் நமக்கு சொல்லித் தருவது ஹிஜ்ரத்தினுடைய அந்த பயணத்தால் அவர்கள் சிரமப்பட்டார்கள், மிக பெரும் சிரமத்தை தாங்கி கொண்டார்கள் என்றாலும் கூட அதற்கு பிறகு அவர்களுடைய வாழ்வை அல்லாஹ் தஆலா உயர்த்தினான், அவருடைய வாழ்வை அல்லாஹ் தஆலா மாற்றினான். அந்த ஹிஜ்ரத்திலிருந்து பெறக்கூடிய படிப்பினைகள் என்று ஏராளமாக நாம் எடுத்துக்கொண்டாலும் பல்வேறு கோணங்களை அதை பார்க்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பயணத்தை செய்கிறார்கள் என்றால் ஏதோ திட்டமிடாமல் செய்த பயணம் அல்ல இது. பல்வேறு திட்டங்களோடு எங்கே தங்க வேண்டும், எங்கிருந்து புறப்பட வேண்டும், எந்த வழியை நோக்கி போக வேண்டும், என்ன பாதைகள்லாம் இல்லை. மக்காவை நோக்கி மதீனாவை நோக்கி மக்காவிலிருந்து புறப்பட்ட அந்த பயணத்தில் பாதைகள் இல்லை. பாதைகளால் வரக்கூடியது தானே பயணம். ஆனால் இந்த பயணத்தினால் தான் பாதையே வந்தது என்று எழுதுவார்கள். இங்கே அவர்கள் போனார்கள் அல்லவா, அந்த தடத்தை வைத்துதான் மக்கா டு மதீனா என்கிற அந்த பாதையை, வழியையே அமைக்கிறார்கள். அந்த அளவுக்கு கரடு முரடான பாதை, மலைகளை தாண்டிய அந்த பாதை, அதிலே அவர்கள் சிரமப்பட்டு போய் சேர்ந்தார்கள் மதீனாவை நோக்கி. அல்லாஹு தஆலா அதற்கு பிறகு எப்படி இஸ்லாத்திலே முஹாஜிரின்கள் ஒரு மிக பெரும் இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கிறார்களோ அதே போல அன்சாரிகள்.
ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு புறப்படுவது என்பது ஒரு மிக பெரும் தியாகம். அங்கே போய் அங்கே யார் இருக்கிறார்கள்? சொந்தங்கள் இருக்கிறார்களா? தெரிந்தவர்கள் இருக்கிறார்களா? இங்கு போய் அவர்கள் ஏதேனும் அவர்கள் தங்கி பழக்கம் இருக்கிறதா? தெரிந்தவர்கள் இருக்கிறார்களா? இல்லை. ஆனால் அவர்கள் வரவேற்றார்கள். மதீனாவை நோக்கி இப்படி இஸ்லாத்தை ஏற்றவர்கள் வருகிறார்கள் என்கிற அந்த செய்தியை கேள்விப்பட்டு வரவேற்பதற்கு தகுதியாக ஊரினுடைய எல்லையில் வந்து நின்றார்கள் அன்சாரி தோழர்கள். அதனால் தான் இந்த முஹாஜிரின்களையும் அன்சாரிகளையும் அல்லாஹு தாலா பாராட்டி பேசுகிற போது அவர்களுக்கு உயர்ந்த சுவனம் இருக்கிறது என்பதை திருக்குர்ஆனுடைய வசனத்தின் மூலமாக அல்லாஹு தாலா சோபனமாக சொல்கிறான். அப்படிப்பட்ட அந்த ஹிஜ்ரத் என்பது மிக பெரும் தாக்கத்தை, அதற்கு பிறகுதான், ஹிஜ்ரத்திற்கு பிறகுதான் இஸ்லாம் வளர்ந்தது என்கிற அடிப்படையில் தான் இஸ்லாத்தினுடைய ஆண்டுகளினுடைய துவக்கமாக ஹிஜ்ரத் என்கிற அந்த பெயரை வைத்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். படிப்பினைகள் என்று நாம் சொன்னோமே, ஆரம்பத்தில் சிரமம் இருக்கலாம். அல்லாஹுக்காக நாம் ஒன்றை செய்கிற போது அந்த சிரமங்கள் அத்தனையும் இல்லாமல் போய்விடும் என்கிற அந்த படிப்பினை இதிலே நிறைவான படிப்பினையாக இருக்கிறது. எந்த நோக்கமும் இல்லை, அதில் ஒரு பெரிய பொருளாதார வளர்ச்சி இல்லையே, அதிலே நமக்கும் தனிப்பட்ட நமக்கும் குடும்பத்திற்கும் பொருளாதாரத்தினுடைய வருவாய்க்குண்டான எந்த காரணமும் இல்லையே என்பதை யோசிக்காமல் அல்லாஹுக்காக நாம் ஒன்றை செய்தால் அதன் மூலமாக நம்முடைய வாழ்வாதாரத்தை அல்லாஹ் உயர்த்துவான், நம்மை ஒருபோதும் கீழே போகிற ஒரு நிலைக்கு நம்மை விடமாட்டான் என்பதற்கு ஹிஜ்ரத்தும் ஹிஜ்ரத் செய்த அந்த சஹாபாக்களினுடைய வாழ்வும் மிக பெரும் ஆதாரமாக இருக்கிறது. எனவே இந்த ஹிஜ்ரத் சொல்லித்தரக்கூடிய அந்த படிப்பினைகளை நாம் எடுத்து நடப்போம். மிக குறிப்பாக அல்லாஹுக்காக நாம் ஒன்றை செய்கிற போது அதில் கிடைக்கிற அந்த இன்பம், அந்த தியாகம் இருக்கிறதே, அதில் பெறக்கூடிய அந்த கஷ்டத்தை நாம் சகித்துக் கொள்கிற போது அதனால் கிடைக்கிற அந்த இன்பங்கள் இருக்கிறது, அது ஏராளம் என்கிற செய்தியை மிக அழுத்தமாக எடுத்து சொல்கிற இந்த ஹிஜ்ரத்து பயணம், அந்த ஹிஜ்ரத்தை நம்முடைய வாழ்வில் அந்த படிப்பினை எடுத்து நடப்பதற்குண்டான வழியை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா ஏற்படுத்தி தருவானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.